திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. மணிவாசகப் பெருமான் அருளிய திருவாசகத்தேனில் பருகுவதற்காக காத்திருக்கும் அடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை அடியேன் தாமல் Venkateswaran முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சதகம் என்ற தலைப்பின் கீழ் உள்ள சுட்டறுத்தல் என்ற பதிகத்தின் முதல் ஆறு பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியுள்ளது. பதிகத்தின் ஏழாவது பாடல். தனியனேன் பெரும் பிறவி பௌவ தெவ்வ தடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர்த்துவர் வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுறவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்டியாட்கொண்டாய் மூர்க்கனேற்கே. மூர்க்கனாக தான் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். மூர்க்கன் என்றால் என்ன பொருள்? மூடன் என்று பொருள். அறிவற்றவனாக விளங்கும் தன்மை. அறிவற்றவனாக விளங்கும் தன்மையினால் எதனை பற்றி கொள்ள வேண்டும், எதனை பற்றி கொள்ளக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள முடியாதவனாக மூர்க்கன் இருக்கின்றான். அதனால்தான் மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடார் என்ற பழமொழி ஏற்பட்டது. தான் பற்றி கொண்டுள்ளதே தனக்கு உயர்ந்த இன்பத்தை அளிக்கும் என்ற எண்ணத்துடன் தொடர்ந்து தான் தவறாக பற்றி கொண்ட பொருளை தொடர்ந்து பற்றி கொண்டிருப்பவன் மூர்க்கன். அத்தகைய மூர்க்கனாக இல்லற சுகத்தினில் திளைத்து இல்லற சுகமே பெரிது என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் பெருமானே என்று தனது தன்மையை இந்த பாடலில் குறிப்பிட்டு மணிவாசகடிகளார் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். பிறவி பெருங்கடலில் நாம் அனைவரும் ஆழ்ந்துள்ளோம். பிறவி பெருங்கடல், பௌவம் என்றால் கடல் என்று பொருள். பெரும் பிறவி பௌவத்து அப்படிங்கிறார். கடலை நாம் காண்கின்றோம், பெரும் கடலாக காணப்படுகின்றது. ஆனால் பெருங்கடலாக காணப்பட்டாலும் அந்த கடலின் இடையிடையே தீவுகள், காணப்படுகின்றன, தீவுகள் காணப்படுகின்றன, திட்டுகள் காணப்படுகின்றன. அந்த தீவினையும் திட்டினையும் பற்றி கொண்டு சிறிது நாம் நமது கடலால் அலைக்கரங்களால் தள்ளப்படும் துன்பத்திலிருந்து விடுபட்டு இருக்கலாம். ஆனால் பெரும் பிறவி என்று சொல்லப்படும் பிறவிக்கடலில் அவ்வாறு நமக்கு ஆதரவளிக்கக்கூடிய இடம் ஏதுமே இல்லை. அந்த பெரும் பிறவியாகிய பிறவிக்கடலில் ஆழ்ந்துள்ள நம்மை ஒன்று மாற்றி ஒன்று பிறவிகள் தொடர்ந்து வந்து நம்மை அலைக்கழித்து கொண்டே இருக்கின்றன. கடல் அலையில் அகப்பட்ட துரும்பு சட்டென்று வெளியே வர முடியுமா? வெளியே வர முடியாமல் அந்த துரும்பு தவிப்பதை போன்று பிறவிக்கடலில் ஆழ்ந்துள்ள நாம் அனைவரும் தவிக்கின்றோம். அந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்மால் வெளியே வரவே முடிவதில்லை. அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் ஆழ்ந்து கொண்டு வெளியே வர முடியாமல் நாம் இருப்பதற்கு என்ன காரணம்? அந்த பிறப்பினில் இல்லற சுகத்தை நாம் அனுபவிக்கின்றோம். அந்த சுகமே பெரிய சுகமாக நமக்கு தென்படுகின்றது. அந்த சுகத்தினை விடுவதற்கு மனமில்லாதவர்களாக நாம் மூர்க்கன் முதலை பற்றி கொண்ட பொருளை போன்று மூர்க்கனாகிய நாமும் பற்றி கொண்டு இருக்கின்றோம். எது அந்த பொருள்? அதைத்தான் இங்கே சொல்கின்றார். கனியை நேர் துவர் வாயார். கனியை போன்று கோவை பழம், துவர் என்றால் செம்மை என்று பொருள். செம்மையான நிறத்தில் உள்ள கோவை பழத்தை போன்ற உதடுகளை கொண்டவர்கள். மாந்து மாந்து அழகிய மடந்தையர்கள். அவர்களால் நமக்கு ஏற்படுகின்ற இன்பம், அதனை நினைத்து அதனில் ஆழ்ந்து விடுகின்றோம். கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் என்று குறிப்பிடுகிறார். கால் என்றால் காற்று என்று பொருள். இங்கே புயல் என்று பொருள் கொள்ள வேண்டும். வெறும் கடலில் அலைகள் இருக்கின்றன. அலைகள் ஒன்றன் மீது ஒன்றாக தொடர்ந்து வந்து கரையை அடைகின்றன. அவ்வாறு கரையை அடையும் அலைகளில் அகப்பட்டு கொண்டுள்ள தெப்பமோ மரக்கட்டையோ தன்னையும் அறியாமல் தான் ஏதும் முயற்சி செய்யாமல் இருந்த போதிலும் அந்த அலைகளால் மாறி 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 அடித்து கொண்டு வரப்பட்டு கரையில் ஒதுங்குகின்றது. கடலில் பெரும் பிறவி கடலில் அகப்பட்டுள்ள நாம் அவ்வாறு அந்த வாழ்க்கை நம்மை எவ்வாறு அழைத்து கொண்டு செல்கின்றதோ அதன் வழியிலேயே சென்றால் ஒருவேளை நாம் ஒரு கால் கரையினை அடைந்தாலும் அடையலாம். அவ்வாறு இல்லாமல் நமது விருப்பம் போன்று அந்த வாழ்க்கையை அமைத்து கொண்டு இருந்தால் என்ன ஏற்படும்? இங்கே காலால் என்று புயல் காற்றினை குறிப்பிடுகின்றார்.
அலைகள் சாதாரணமாக கரையை வந்து தொடுகின்றன, மீண்டு சென்று விடுகின்றன. அதே அலை கடலில் புயல் வந்தால் என்ன ஏற்படும்? அலைகள் மிகவும் பெரிதாக உயர்ந்து மாறி மாறி பிறப்பிறப்பு சுழற்சியை கடலுக்கு அருளாளர்கள் ஒப்பிடுவார்கள். பிறவி கடல் என்றே சொல்வார்கள். அதன் காரணம்தான் என்ன? தொடர்ச்சியாக கடலில் அலைகள் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருப்பதை நாம் காணலாம். அந்த அலைகள் போன்று எண்ணற்ற பிறவிகள் நமக்கு ஏற்படுகின்றன. அந்த அலைகளில் அகப்பட்டுள்ள துரும்பு அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்பட்டு கரையில் சேர முடியாமல் தவிப்பதையும் நாம் காண்கின்றோம். அதை போன்று இந்த பிறவிக்கடலில் ஆழ்ந்துள்ள உயிர்கள் அனைத்தும் அந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து வெளியே வர முடியாமல் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து கொண்டு நல்வினை தீவினைகள் அவற்றின் பயனை முன் இதற்கு முன்னம் தாம் செய்திருந்த பிறவிகளில் ஏற்படுத்திய நல்வினை தீவினைகளின் பயனை அனுபவித்து கொண்டு அதிலிருந்து வெளிப்பட்டு வர முடியாத நிலையில் இருப்பதை நாம் காண்கின்றோம். ஆனால் அந்த கடலிலும் ஓரொரு சமயங்களில் அலைகளே எதுவும் இல்லாமல் நிச்சலமாக இருக்கும் தன்மையை பார்க்கின்றோம். அந்த கடலிலும் நடுவே கரையோர நாடுகள், தீவுகள், கடல் திட்டுகள் இருப்பதை காண்கின்றோம். அந்த அலைகளின் வழியே சென்று சில துரும்புகள், தெப்பங்கள் அந்த கரையை சென்று அடைவதையும் நாம் காண்கின்றோம். ஆனால் பிறப்பிறப்பு சுழற்சி எனப்படும் இந்த கடல் மிகவும் பெரியது. அவ்வாறு தப்பிப்பதற்கு வாய்ப்பே இல்லாத கடல் என்பதால் பெருங்கடல் என்று கூறுகின்றார். தடம் பெரும்பிறவி பௌவம், பௌவம் என்றால் கடல் என்று பொருள், எவ்வம் என்றால் துயர்கள், துயரங்கள் என்று பொருள். தனியனேன் பெரும் பிறவி பௌவத்து எவ்வ தடம் திரையால், தடம் என்றால் அகன்ற, அகன்ற அலைகளால் அங்கெங்கும் அலக்கழிக்கப்பட்டு பற்றி கொள்வதற்கு ஏதும் இல்லாத தன்மையில் நான் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். பெரும் பிறவி பௌவத்து எவ்வ தடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். பொதுவாக அலைகளில் அகப்பட்டு கொண்டாலே வெளியே வருவது கஷ்டம். அந்த பெரும் புயற்காற்று வீசும் சமயங்களில் அலைகளில் அகப்பட்டு கொண்டால் என்ன நேரிடும்?
மிகவும் அவதிக்கு உள்ளாகின்றது அந்த அலையில் அகப்பட்டு கொண்டுள்ள பொருட்கள். அதனைத்தான் அடுத்து இங்கே குறிப்பிடுகின்றார். பிறவிக்கடலில் உள்ள புயல்கள், புயல்களை ஏற்படுத்துவை எவை? நாம் இல்லற சுகத்தில் ஆழ்ந்திருக்கும் ஆழ்ந்து இன்பம் என்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமே, அந்த சிற்றின்பம் தான் புயல் என்று இங்கே சொல்லப்படுகின்றது. கால் என்றால் காற்று என்று பொருள். இங்கே புயல் காற்று என்று பொருள் கொள்ள வேண்டும். கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால், அந்த பிறவிக்கடலில் அகப்பட்டுள்ள நாம் இந்த காற்றினால் அந்த அலைகள் மேலும் பொங்கி எழ நாம் அவதிப்படுகின்றோம் என்பதை கூறுகின்றார். கனியை கோவைக்கனி, கனியை நேர் துவர்வாயார். துவர் என்றால் செம்மை என்று பொருள். செம்மையான நிறத்தில் உள்ள கோவை பழத்தினை போன்று உதடுகளை கொண்டுள்ள மகளிர் என்று குறிப்பிடுகின்றார். கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு மேலும் கலக்கமடைந்து காமவான் சுரவின் வை வாய்ப்பட்டு, காமத்தில் ஆழ்ந்து, வான் என்றால் பெரிய என்று பொருள், சுரவின் சுறாமியினை சுரவம் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் காமவான் சுரவின் வாய்ப்பட்டு. பொதுவாக அலையில் இருந்தாலே, கடலில் இருந்தாலே நாம் தப்பித்து கரை சேர்வது கஷ்டம். அந்த கடலில் உள்ள அலைகள் புயல் காற்றினால் பொங்கி எழும் பொழுது அந்த தன்மையிலிருந்து மீண்டு நாம் கரை சேர்வது எவ்வளவு கடினம் என்பதை குறிப்பிடும் பொருட்டு இங்கே கால் என்று அந்த மகளிர்களால் நம்மிடம் ஏற்படும் உணர்வுகளை இங்கே புயல் என்று, புயற்காற்று என்று குறிப்பிடுகின்றார். கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு. இவ்வாறு அகப்பட்டு கொண்டு விட்டோமே, நாம் எவ்வாறு உய்வினை வாழ்வினில் அடைய முடியும் என்று கலக்கத்தில் துயரத்தில் ஆழ்ந்து என்று என்று எண்ணி, அந்த சமயத்தில் நமக்கு இறைவனே நமக்கு துணையாக இருக்க முடியும், இறைவன் ஒருவனால் தான் நம்மை காப்பாற்ற முடியும் என்ற எண்ணம் தோன்றுகின்றது அல்லவா? அந்த நமச்சிவாய எனப்படும் அந்த அஞ்செழுத்தினை தெப்பமாக கருதி ஓமை கொடுத்து, தெப்பம் என்ற ஓமையின் பயன்படுத்தி அஞ்செழுத்தின் புனை பிடித்து, புனை தெப்பம் பிற பற்றி கொள்ள வேண்டும் ஒரு பொருள், பற்றி கொள்வதற்கு ஒரு பொருளாக இறைவன் இருக்கின்றான். அந்த சமயத்தில் அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே, பெருங்கடலில் அகப்பட்டு கொண்டிருந்த போதும் காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இருந்த போதிலும் இறைவன் ஒருவனே நம்மை பிறவிக்கடலிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மை படைத்தவன் என்பதை உணர்ந்து கொண்டு ஐந்தெழுத்தை துணையாக பற்றி கொண்டு இருக்கின்றேன் அடியேன் முனைவனே. முதலந்தம் இல்லாம் அல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கே. அவ்வாறு நான் இருக்கின்ற காரணத்தினால் முனைவனாக, அனைவருக்கும் முதல்வனாக, முதலும் அந்தமும் இல்லாதவனாக இருக்கின்ற பெருமானே, நீ என்னை அந்த துயரங்கள் அற்ற கரையை காட்டி, அதாவது அலைகளால் ஏற்படும் துயரங்கள் அற்ற கரையை காட்டி என்னை ஆட்கொண்டு என்னை வழி நடத்தி எனக்கு முக்தியினை அளித்தாய். நான் மூர்க்கனாக பற்றொன்று, அதாவது தான் சிற்றின்பத்தை பற்றி கொண்டு அதிலே மூழ்கியிருந்த போதிலும் பெருமானே நீ எனக்கு உதவி புரிந்து அருள் புரிந்தாய் என்று இந்த பாடலில் கூறுகின்றார். நமக்கு நமச்சிவாய பதிகம் என்று சொல்லப்படும் சொற்றுணை வேதியன் பதிகம்தான் நினைவுக்கு வருகின்றது. தோன்றா துணையாய் இருந்தனன் தம் அடியோங்களுக்கே என்று நமக்கு தோன்றாத துணையாக இறைவன் எப்பொழுதும் இருக்கின்றான். அவனது பாதங்களை பற்றி கொண்டு அவனது எண்ணங்களை மனதினில் தேக்கியவாறு நமச்சிவாயே என்று நாம் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தால் நம்மை இறைவன் காப்பாற்றுவான் என்று அப்பர் பிரான் இந்த பாடலில் கூறுகின்றார். சுற்றுணை வேதியன் சோதிவானவன், சுற்றுணை வேதியன் சோதிவானவன், புற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கல்லுடன் பிணையாக பிணைக்கப்பட்டு ஆழ்ந்த கடலில் தூக்கி போடப்பட்டாலும் அந்த சமயத்திலும் இறைவனை நாம் நினைத்து இருந்தால் நமச்சிவாய என்ற மந்திரம் தெப்பமாக மாறி நம்மை கரை சேர்க்கும் என்று அப்பர் பிரான் கூறுகின்றார். இது அவரது வாழ்வினில் நடந்த நிகழ்ச்சி. அதை போன்று நாமும் நமச்சிவாய மந்திரத்தை விடாது பற்றி கொள்ள வேண்டும். அவ்வாறு பற்றி கொண்டால் எத்தகைய ஆழ்ந்த கடலாக இருப்பினும், எத்தகைய பிறவிகள் அடர்ந்த பெரும் பிறப்பிறப்பு சுழற்சி கடலாக இருந்த போதிலும் நாம் உய்வினை அடையலாம் என்று மணிவாசகடிகளார் இந்த பாடலில் உணர்த்துகின்றார். மல்லல் கரை என்று கூறுகின்றார். இறைவன் அவ்வாறு நம்மை மீட்கும் பொழுது நம்மை கரை சேர்க்கின்றானாம். எத்தகைய கரையில் சேர்க்கின்றானாம்? மல்லல் என்றால் என்றும் வளமான என்று பொருள். வளமான என்றும் அழியாத பேரின்ப முக்தி நிலையை இங்கே மல்லல் கரை என்று மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். முதலந்தம் இல்லா மல்லர் கரை காட்டி, என்றும் அழியாத பேரின்பத்தை அளிக்கும் முக்தி நிலையை காட்டி ஆட்கொண்டாய் பெருமானே என்று பெருமான் தன்னை ஆட்கொண்ட விதத்தினை குறிப்பிட்டு, நாமும் அவ்வாறு பெருமானால் ஆட்கொள்ளப்பட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நாம் எத்தகைய சிற்றின்பத்தில் மூழ்கியிருந்த போதிலும் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உறுதியாக பற்றி கொண்டு அவனது திருநாமத்தை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும் என்று நமக்கு அறிவுரை கூறுகின்றார். தனியனேன் பெரும் பிறவி பௌவ தெவ்வம் தடம் திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர்த்துவர் வாயார் என்னும் காலால் காமவான் கலக்குண்டு காமவான் சுறவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்டியாட்கொண்டாய் மூர்க்கனேற்கே. தனியனாக விடப்பட்டுள்ளேன் நான். எத்தகைய துணை ஏதும் இல்லாதவனாக நான் இருக்கின்றேன். அவ்வாறு துணை ஏதும் இல்லாதவனாக இருக்கின்ற நான் பெரும் பிறவிக் கடலில் ஆழ்ந்துள்ளேன். அலைகடலில் ஆழ்ந்துள்ள ஒரு துரும்பு அகன்ற அலைகளால் அங்கும் இங்கும் அலைக்கப்பட்டு பற்றுக்கோடாக பற்றி கொள்வதற்கு ஏதும் கிடைக்காமல் தவிப்பது போன்று பெரும் பிறவியாக பிறவிக் கடலில் ஆழ்ந்து கொண்டுள்ள நான் பற்றி கொள்வதற்கு ஏதும் இல்லாமல் தவிக்கின்றேன். மேலும் இவ்வாறு இந்த பிறவிக்கடலில் ஆழ்ந்துள்ள என்னை மகளிர் தரும் சிற்றின்பம் என்னும் புயற்காற்று மேலும் அந்த அலைகள் பொங்கி எழுமாறு செய்யவே மீண்டு வாராத நிலையில் சுறாக்கள் போன்று கடலில் காணப்படும் சுறாக்களை போன்று அகப்பட்டு கொண்டு அந்த காமத்தின் வயப்பட்டு கிடக்கின்ற நான் பெருமானை தவிர நான் உய்வினை அடைவதற்கு வேறு மார்க்கம் ஏதும் இல்லை என்பதை புரிந்து கொண்டவனாக, இனி நான் என்னால் செய்யக்கூடியது வேறு ஏதும் இல்லை என்பதை அறிந்து கொண்டவனாக நமச்சிவாய எனப்படும் அந்த அஞ்செழுத்தின் மந்திரத்தினை மிகவும் உறுதியாக பற்றி கொண்டு கிடக்கின்றேன். அவ்வாறு நமச்சிவாய என்ற மந்திரத்தினை உறுதியாக பற்றி கொண்டு நான் இருக்கின்ற காரணத்தினால் பெரும் முனிவனாக இருப்பவனும் ஆதியும் அந்தமும் இல்லாதவனாக இருப்பவனுமாகிய பெருமான் நீ அருள் புரிந்து வளமான செழுமையான என்றும் அழியாத பேரின்பத்தை தரும் முக்தி உலகத்தினை எனக்கு காட்டி அந்த முக்தி உலகத்திற்கு என்னை அழைத்து கொண்டுள்ளாய் என்று மூர்க்கனாகத்தான் இருந்த போதிலும் சிற்றின்பத்தின் வாய்ப்பட்டு இருந்த போதிலும் இடையே நமச்சிவாய என்றப்படும் அந்த மந்திரத்தை சொல்லிய காரணத்தினால் இறைவன் தனக்கு அருள் புரிந்த தன்மையை குறிப்பிட்டு மணிவாசக அடிகளார் நெகிழும் பாடல் இந்த பாடல். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.